பல இளைஞர்கள் என்னிடம் வந்து, ஜெஃப், என் ஆர்வம் என்னவென்று எனக்கு தெரியவில்லை, நான் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்பார்கள். நான் அவர்களுக்குச் சொல்லும் பதில் ஒன்றுதான்: நீங்கள் உங்கள் ஆர்வத்தை தேர்ந்தெடுக்க முடியாது. உங்கள் ஆர்வம்தான் உங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இது கேட்பதற்கு சற்று விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் உண்மை அதுதான். நமக்கு என்ன பிடிக்கும், எதில் நமக்கு தீராத காதல் இருக்கிறது என்பதை நம்மால் திட்டமிட்டு முடிவு செய்ய முடியாது. அது ஒரு நாள் திடீரென்று உங்களுக்குள் தோன்றும். அது கடவுள் கொடுத்த பரிசு. சிறுவயதில் நான் விண்வெளியை பார்த்து வியந்தேன். பொருட்களை பிரித்து மேய்வதில் ஆர்வம் காட்டினேன். நான் அதை தேடிப் போகவில்லை, அது எனக்குள் இருந்தது. உங்கள் ஆர்வம் உங்களை தட்டும்போது உங்கள் புத்திசாலித்தனத்தைக் கொண்டு அதை அடக்காதீர்கள். இது பாதுகாப்பானதா, இதில் பணம் வருமா என்று மூளையை போட்டு குழப்பாதீர்கள். உங்கள் உள்ளுணர்வு சொல்வதை மட்டும் கேளுங்கள். உங்கள் உள்ளுணர்வுதான் உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வழிகாட்டி.